Hi dears, இது உங்கள் everyday is different channel. Okay, how to overcome the mobile addiction. Okay, so இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட எல்லாருமே யூஸ் பண்ணுற மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோன். ஓகே, ஸோ எல்லாருமே நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃபோன் யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனுக்கு அடிக்ஷன் ஆகிடுவீங்க. அதாவது அடிக்ஷன் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு உங்களுக்கு தெரியணும். நம்ம வந்துட்டு ஒரு பொருளை யூஸ் பண்ணுறோம்னா அது நம்ம கண்ட்ரோலில் இருக்கணுமே தவிர நம்ம அதோட கண்ட்ரோலுக்கு மாறிடக்கூடாது, சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம அடிக்ஷன் சொல்கிறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மொபைலை வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா பிஃபோர் பெட் டைமில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? Before or after. So எப்போனாலுமே நம்மளோட மொபைல் ஃபோனை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மாதிரி டைம்லலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். ஆனால் அந்த டைமில் கூட நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணும்போது அதோட ஃப்ளாஷ் லைட் வந்து உங்களோட தூக்கத்தை வந்து என்ன பண்ணும், டிஸ்டர்ப் பண்ணும். ஓகே, ஸோ உங்களுக்கு தூக்கம் இப்போ வருதுன்னா அந்த ஃப்ளாஷ் லைட் மூலமாக உங்கள் தூக்கம் வராமல் நீங்கள் இன்னும் கொஞ்சமாக ஆக்டிவ் ஆகி மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால மொபைலை வந்து நீங்கள் பெட் டைமில் யூஸ் பண்ணாதீங்க. அண்ட் செகண்ட் திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம பண்ணுற ஒரு தப்பு என்ன பண்ணுறோம், மொபைலில் வந்து அலாரம் கிளாக் வந்து செட் பண்ணுறோம். ஓகே, ஸோ என்ன பண்ணுறோம், மார்னிங்கில் ஒரு 4 o'clock ஒரு 5க்கு அந்த அலாரம் வந்து அடிக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், மொபைலை எடுக்கிறோம். அதை ஆஃப் பண்ணிட்டு அப்படின்னு நம்ம வைக்கிறது இல்லை. அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் நமக்கே தெரியாமல், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அலாரம் கிளாக் நீங்கள் செட் பண்ணாமல் எதில் நீங்கள் ஒரு கிளாக் வாங்கி அதில் நீங்கள் செட் பண்ணலாம், சரிங்களா? அண்ட் தேர்டுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய ஆப் யூஸ் பண்ணுறவங்களா இருப்பீங்க. ஸோ ஆப் அப்படின்னு பார்த்தா கேமில் ஏதாவது நிறைய நியூ கேம் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிப்பீங்க ஏதாவது. ஸோ இந்த மாதிரி ஆப் எல்லாம் நீங்கள் நிறைய வச்சுருக்கும் போது அநேகமாக நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு என்ன ஆகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். ஸோ அன்னெசரியாக இருக்கிற இந்த ஆப் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அன்இன்ஸ்டால் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அப்புறமா இப்போ வந்து எல்லாருக்குமே நம்ம ஃப்ரீயாக நம்ம என்ன பண்ணுறோம், 2 GB 1.5 GB. So இந்த மாதிரிலாம் நமக்கு அதிகமாக மொபைல் நெட்வொர்க் இப்போ கிடைக்குது. ஸோ இதனால நம்ம என்ன பண்ணுறோம், எப்பவும் மொபைல் டேட்டாவை நம்ம ஆன்லேயே வச்சுருக்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகும், நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சேட் பண்ணுவாங்க. ஸோ உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை அறியாமலே அந்த சவுண்ட் கேட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உள்ளே போய் அதை பார்த்து உடனே நீங்கள் வெளியே வர்றதில்லை, கண்டினியூவாக அதை யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுங்க, இந்த மொபைல் டேட்டாவை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஆஃப் பண்ணி வைக்கலாம், சரிங்களா? ஸோ இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்கள் அடிக்ஷன்லேருந்து கண்டிப்பாக உங்களால் வெளியே வர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் நம்மளோட ரிசர்ச் படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேர்ல்டில் 60% ஆஃப் பீப்புள் வந்துட்டு மொபைல் அடிக்ஷன்ஸ்க்கு இன்வால்வ்டாக இருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் மோஸ்ட்டாக யாருன்னு பார்த்தீங்கன்னா யங் பீப்புள்ஸ் தான். ஓகே, ஸோ அதனால உங்கள் மொபைலை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க, அதோட கண்ட்ரோலுக்கு நீங்கள் மாறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்படின்னு உங்களை பார்க்குறேன். பாய்.